இங்கே இந்த கூட்டம் போதும். மரியாதைக்குரிய தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலினுக்கு இது கடைசி கட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி என்பதை வெளிக்காட்டுகின்ற கூட்டம் இது. புதுச்சேரி உட்பட தமிழகம் முழுவதும் 40 இடங்களில் நிச்சயம் தாமரை மலரும், தாமரை கூட்டணி வெற்றி பெறும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. 2 மாதத்துக்கு முன்பாக கருத்து கணிப்பு சொல்லியது பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணியும் 4% 5% என்று. இப்பொழுது வந்திருக்கிற கூட்டணி கருத்தாக்கம் சொல்லுகிறது பாரதிய ஜனதா கட்சி நிச்சயம் 3 இடங்களில் வெற்றி பெறும், அதுவும் சென்னையிலேயே வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்பு அதுவும் சரியில்லை. அதுவும் 20 நாட்களுக்கு முன்பாக எடுக்கப்பட்டது, 105 நாட்களுக்கு முன்னதாக எடுக்கப்பட்டது. இந்த 105 நாட்கள் யாத்திரையை முடித்ததுக்கு அப்புறம் திராவிட இயக்கம் ஒவ்வொரு வீட்டுகளிலும் ஒவ்வொரு தொகுதியிலும் திராவிட இயக்கத்தின் தோலுரித்து காட்டிருக்கிறார் நம்முடைய மாநில தலைவர் Annamalai அவர்கள். அதனுடைய பயன் நிச்சயமாக வருகின்ற காலத்தில், நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற காலத்தில் நரேந்திர மோடியின் தளபதிகள் அத்தனையும் வெற்றி பெறுவது நிச்சயம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் சொல்லுகிறேன், மரியாதைக்குரிய தமிழக ஸ்டாலின் அவர்களே, இதுதான் கடைசி முதலமைச்சர், இதுதான் திமுக கண்ட கடை போகின்ற டெபாசிட் இழக்க போகின்ற இயக்கம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் ஹிந்த்! இங்கே இந்த கூட்டம் போதும். மரியாதைக்குரிய தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலினுக்கு இது கடைசி கட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி என்பதை வெளிக்காட்டுகின்ற கூட்டம் இது. புதுச்சேரி உட்பட தமிழகம் முழுவதும் 40 இடங்களில் நிச்சயம் தாமரை மலரும், தாமரை கூட்டணி வெற்றி பெறும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. 2 மாதத்துக்கு முன்பாக கருத்து கணிப்பு சொல்லியது பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணியும் 4% 5% என்று. இப்பொழுது வந்திருக்கிற கூட்டணி கருத்தாக்கம் சொல்லுகிறது பாரதிய ஜனதா கட்சி நிச்சயம் 3 இடங்களில் வெற்றி பெறும், அதுவும் சென்னையிலேயே வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்பு அதுவும் சரியில்லை. அதுவும் 20 நாட்களுக்கு முன்பாக எடுக்கப்பட்டது, 105 நாட்களுக்கு முன்னதாக எடுக்கப்பட்டது. இந்த 105 நாட்கள் யாத்திரையை முடித்ததுக்கு அப்புறம் திராவிட இயக்கம் ஒவ்வொரு வீட்டுகளிலும் ஒவ்வொரு தொகுதியிலும் திராவிட இயக்கத்தின் தோலுரித்து காட்டிருக்கிறார் நம்முடைய மாநில தலைவர் Annamalai அவர்கள். அதனுடைய பயன் நிச்சயமாக வருகின்ற காலத்தில், நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற காலத்தில் நரேந்திர மோடியின் தளபதிகள் அத்தனையும் வெற்றி பெறுவது நிச்சயம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் சொல்லுகிறேன், மரியாதைக்குரிய தமிழக ஸ்டாலின் அவர்களே, இதுதான் கடைசி முதலமைச்சர், இதுதான் திமுக கண்ட கடை போகின்ற டெபாசிட் இழக்க போகின்ற இயக்கம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். 105 நாட்களுக்கு முன்னதாக எடுக்கப்பட்டது. இந்த 105 நாட்கள் யாத்திரையை முடித்ததுக்கு அப்புறம் திராவிட இயக்கம் ஒவ்வொரு வீட்டுகளிலும் ஒவ்வொரு தொகுதியிலும் திராவிட இயக்கத்தின் தோலுரித்து காட்டிருக்கிறார் நம்முடைய மாநில தலைவர் Annamalai அவர்கள்.